அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் இரவு மகியை அறைந்த காட்சி மஞ்சுவின் நினைவிற்கு வந்து போகிறது சைகையின் மூலம் நான் இல்லை என்று மகி சொன்னதும் மஞ்சுவின் நினைவிற்கு வருகிறது மறுபுறம் மஞ்சு தன்னை அறைந்த காட்சி மகியின் நினைவிற்கு வந்து போகிறது தீவிரமாக ஏதேதோ யோசிக்கின்றான் மகி மறுபுறம் மஞ்சுவின் நினைவிற்கு மகியின் முகம் வந்து வந்து போகின்றது இருவருக்குள்ளும் ஏதேதோ பலமான யோசனைகள் யோசனையின் முடிவில் நாட்குறிப்பேட்டை எடுக்கின்றான் மகி மஞ்சுவைப் பற்றி அனுபவித்து அதில் எழுதுகின்றான் മറനാൾ വളക്കം പോൽ പൊളിതു നഗർന്നാലും മഞ്ജുവൻ നിലവുകൾ മകിയൻ ഇതയത്തെ വിട്ടു നഗരവേയില്ലേ ഒര് കളിലും മഞ്ജുവൻ നിലവുകൾ ഇരുവരും ഒരേമാതിരിയാണ് ചിന്തയിൽ இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்காவிட்டாலும் ஒருவர் மனதில் ஒருவர் நிறைந்து இருந்தார்கள் சில தினங்களுக்கு பின் பரிசுப் பொருள் கடையில் ஒரே பரிசு பொருளை இரு கரங்கள் தொட அது மஞ்சுவும் மகியும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இருவரும் பார்த்து கொள்கிறார்கள் பரிசு பொருளை பார்க்கின்றார்கள் மஞ்சுவின் நினைவிற்கு மகியை அரைந்த காட்சி வந்து போகிறது மகியை பாவமாக பார்க்கின்றாள் மனம் அடங்கவில்லை மன்னித்து விடு என்று ஒரு வாழ்த்து அட்டையை எடுத்து மதியிடம் காட்டுகின்றாள் பதிலுக்கு மகியோ அடி வாங்கியது சந்தோஷமான நாள் என்று ஒரு வாழ்த்து அட்டையை காண்பிக்கின்றான் மஞ்சு நெகிழ்ந்து போகின்றாள் முடிவில் பரிசு பொருளை மகி வாங்குகின்றான் பரிசு பொருளை பார்சல் செய்த பின் அதை மஞ்சுவின் முன் நீட்டுகின்றான் மகி மஞ்சுவோ வாங்குவதற்கு யோசிக்கின்றாள் சைகை மொழியில் பேசி மஞ்சுவை சம்மதிக்க வைத்து பரிசு பொருளை கொடுக்க மஞ்சு வாங்கி கொள்கிறாள் இருவரது மனதிற்குள்ளும் ஓர் எனும் புரியாத உணர்வு பதிலுக்கு நன்றி எனும் வாழ்த்து அட்டையை மகியிடம் காண்பிக்கின்றாள் மஞ்சு